Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 13 by NIRF.
Pakistan ராணுவம் லே முதல் சர்கிரேக் பகுதி வரை இந்திய ராணுவ தளங்களை குறிவைத்து 36 இடங்களில் 300 முதல் 400 ட்ரோன்களை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தியதாக இந்திய அரசு தெரிவித்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்க மீண்டும் செய்தியாளர் சிவராமன் இணைகிறார். சிவராமன், பாகிஸ்தானுக்கு ராணுவம் 400 ட்ரோன்களை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தியதா? இது குறித்தான முழுமையான விவரங்கள் என்ன?
PAKISTAN ராணுவம் ஜம்மு காஷ்மீரின் லே முதல் சர் கிரிக் பகுதி வரை இந்திய ராணுவ தளங்களை குறிவைத்து 36 இடங்களில் 300 முதல் 400 ட்ரோன்களை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தியதாக தற்போது இந்திய அரசு இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறது. இது குறித்த விவரங்களை நேற்று நடந்த செய்தியாளர் சந்திப்பில் விங் கமாண்டர் வியோமிகா சிங் கூறுகையில், பார்த்தோமெனால் நமது படைகள் ஆயுத ரீதியிலும் ஆயுத ரீதி இல்லாத தாக்குதல்கள் மூலமும் பெரும்பாலான ட்ரோன்களை வீழ்த்திவிட்டன என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் பதிண்டா ராணுவ நிலையத்தை தாக்க ஆயுதமேந்திய ஆளில்லா வான்வழி வாகனம் ஒன்று அனுப்பப்பட்டது. ஆனால் அந்த முயற்சி முறியடிக்கப்பட்டது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்தியாவை பழிவாங்கக்கூடிய நடவடிக்கைகளில் PAKISTAN தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாகத்தான் பார்த்தோம்னா 4 வான் பாதுகாப்பு தளங்களை ஆயுதமேந்திய டிரான்கள் மூலம் தாக்கியதாகவும் அதன் மூலம் ஒரு ரேடார் அமைப்பை முழுவதும் அழித்துள்ளதாகவும் தெரிவித்திருந்தார். மேலும் PAKISTAN ஆளில்லாத விமானங்கள் மூலம் இந்திய வான்வெளியில் அத்துமீறி தாக்க முயற்சித்ததாகவும் இந்தியாவின் S-400 அமைப்புகள், பராக் 8 மற்றும் ஆகாஷ் ஏவுகணைகள் DRDOவின் drone எதிர்ப்பு தொழில்நுட்பங்கள் மூலம் அவற்றை முறியடித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மற்றொரு கர்னல் சோபியா குரோசி தெரிவிக்கும் பொழுது பார்த்தோம்னால் 50க்கும் மேற்பட்ட டிரான்கள் வான் பாதுகாப்பு அமைப்புகள் தாக்குதல்களாலும் 20க்கும் மேற்பட்ட டிரான்கள் ரேடியோ அலைவரிசைகளை தடை செய்து தகர்க்கப்பட்டதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது ஜாமர் வைத்து அந்த டிரான்களை பார்த்தோம்னால் செயலிழக்க செய்து அதை இந்திய ராணுவம் வானிலேயே சுட்டு வீழ்த்தியிருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த டிரான்கள் இந்திய எல்லை பகுதிகள் நுழைந்தால் அது பலத்த சேதத்தை உருவாக்கக்கூடும் என்பதனால் தொடர்ந்து எல்லை பகுதிகளில் இந்திய ராணுவம் கடுமையான சோதனைகளை முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. ஏதேனும் டிரான்கள் பறக்க விடப்பட்டிருந்து தெரிய வந்தால் உடனடியாக சுட்டு வீழ்த்துவதற்கும் தற்பொழுது உத்தரவு பிறப்பித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று ஜம்மு காஷ்மீரில் உள்ள லைன் ஆஃப் கண்ட்ரோல் பகுதியில் PAKISTAN துப்பாக்கிச்சூடு மற்றும் பீரங்கி முதலான கனரக ஆயுத தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இந்த தாக்குதலில் ஒரு பாதுகாப்பு படை வீரர், அதாவது ஆந்திராவை சேர்ந்த பாதுகாப்பு படை வீரர் உட்பட 16 பொதுமக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். நேற்று இரவு பார்த்தோம்னால் காஷ்மீரின் பாராமுதல் முதல் குஜராத்தின் பூச் வரையிலான 26 இடங்களை பாகிஸ்தான்கள் டிரான்கள் குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக அதிகாரிகள் தெரிவித்திருந்தனர். பாராமுலா, ஸ்ரீநகர், அவந்திபோரா, ஜம்மு, பெரோஸ்பூர், பதன்கோட்டு, அதே போன்று லால்கார் ஜட்டா, ஜெய்சல்மார், பூச், குவார்பெட், லக்கி உள்ளிட்ட 26 இடங்களில் PAKISTAN drone விட்டு தாக்குதல் நடத்தியது. இதில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர்கள் பார்த்தோமென்றால் காயமடைந்திருக்கிறார்கள். ஒருவர் ஆபத்தான நிலையில் தற்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். தொடர்ந்து டிரான்களை விட்டு PAKISTAN தாக்குதல் நடத்தி வருவதும் அதை இந்திய ராணுவம் முறியடிப்பதுமாக இருந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. நான்காவது நாளாக இன்றும் போர் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த போர் எப்பொழுது முடிவுக்கு வரும் என்பது குறித்தும் இன்னும் முழுமையான தகவல் வெளியாகவில்லை. இன்று காலை 10:30 மணி அளவில் பாதுகாப்புத்துறை அமைச்சகமும் அதே போன்று வெளியுறவுத்துறை அமைச்சகம், உள்துறை அமைச்சகம் உள்ளிட்டவை இணைந்து இந்த செய்தியாளர் சந்திப்பை நடத்த இருப்பதும் குறிப்பிடத்தக்கது.